உயர்ந்த ஒப்பற்ற வழிபாட்டு முறையான ஐயப்ப பக்தர் குழுவின் நிகழ்விலே தமிழ்நாடு விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஒன்றியம் பந்தல்குடி ஊராட்சி பகுதியிலேயும் கூட மாமலை வாசன் ஐயப்பா சேவா சமிதி என்கின்ற அமைப்பு கிட்டத்தட்ட இரண்டு தலைமுறைகளாக, ஒரு தலைமுறை என்பது முப்பத்தி மூணு ஆண்டுகள், அவர்கள் அறுபத்தி மூன்று வருடங்களாக தொடர்ந்து அந்த நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய சரித்திர சாதனை. அன்னதானமும் இன்ன பிற சம்பவங்களும் மிக பிரமாண்டமான முறையில் இந்த பந்தல்குடி அருப்புக்கோட்டை பகுதி மட்டுமல்லாது தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பகுதியிலிருந்து கூட அவர்களுடைய நிகழ்வுக்கு நாடி செல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் தன்னுடைய அந்த ஐயப்ப சேவா சமிதியுடைய நிகழ்வினை நடத்தி ஒரு பிரபலமான நிகழ்வாக, ஒரு வழிபாட்டு முறையாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே அத்தனை பக்த கோடிகள் சார்பாக அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வணக்கம். சுவாமியே சரணமையப்பா.